Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
கட்சியின் தோல்வியா, சீமானின் வெற்றியா? ஒரு பெண்ணை இழிவாக பேசிவிட்டு எப்படி சுதந்திரமாக சுற்றுகிறார்? தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர்கள் இன்று பேசுபொருளாகி உள்ளது. பாலியல் குற்றவாளி சீமானை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்பதுதான் அந்த போஸ்டர். இது ஏதோ ஒரு அமைப்பு சார்பாகவும் கட்சி சார்பாகவும் ஒட்டப்பட்டு இருந்தாலும் ஒட்டுமொத்த தமிழகத்தின் மைண்ட் வாய்ஸ் இதுவாகத்தான் உள்ளது. ஏனென்றால் சுதந்திர இந்தியாவில் ஒரு பெண்ணை இவ்வளவு இழிவாக, தரக்குறைவாக நாக்கூசும் வார்த்தைகளில் வசைபாடிவிட்டு இப்படி சுதந்திரமாக சுற்றித் திரிந்த ஒரே நபர் சீமானாகத்தான் இருக்க முடியும் என்று கூறுகின்றனர். எப்பேற்பட்ட தவறு செய்தாலும் அந்த நபர் எந்த பின்னணியில் இருந்தாலும் தப்பி ஓடிவிட்டாலும் அந்த நபர் சில மணி நேரங்களில் அல்லது சில நாட்களிலேயே தட்டி தூக்கப்படுகிறார். ஆனால் பல காலமாக அருவெருப்பாக நடந்துவிட்டு பேசிக்கொண்டு மகிழ்ச்சியாக பவனி வரும் ஒரே நபர் சீமான்தான் என்றும் அது எப்படி என்றும் சட்ட வல்லுநர்களே வியக்கின்றனர். ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வதாக ஏமாற்றி அவரிடம் லட்சக்கணக்கான பணத்தை பிடுங்கி ஏழு எட்டு முறை கருக்கலைப்பு செய்து துன்புறுத்திய ஒரு பிறவி தன்னைத்தானே ஏதோ யோக்கியன் போல பொதுவெளியில் எப்படி பேசுகிறார் என கேட்கின்றனர் மக்கள். குறிப்பாக ஒரு பெண்ணை பாலியல் தொழிலாளி என பேசிவிட்டு தனக்கு குடும்பம் இல்லையா, மனைவி இல்லையா, பிள்ளை இல்லையா என உலகமகா யோகியன் போல உளறி வருகிறார். அரசியல் கட்சி தலைவர்களை, நாட்டின் முதலமைச்சரை, துணை முதலமைச்சரை, மாற்று கட்சியினரை எப்படியெல்லாம் பேசியிருப்பார். இந்த பேச்சுக்கள் இன்னும் சோசியல் மீடியாக்களில் வைரலாகிக் கொண்டு தான் இருக்கின்றன. அப்படி இருக்கும் ஒரு நபர் தனக்கு குடும்பம் இருப்பதாகவும் தனது மனைவி வேதனைப்படுவதாகவும் தன்னை ஏன் துன்புறுத்துகிறீர்கள் என்றும் கூறுகிறார். இவருடைய சொந்த வாழ்க்கையின் கேவலங்களை அரசியலோடு இணைத்து திமுகவும் திமுக அரசும் தன்னை பழிவாங்குவதாக வேறு ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் பாலியல் குற்றவாளியான சீமானை கைது செய்ய வலியுறுத்தி பல்வேறு பகுதிகளில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. இந்த சூழலில்தான் ஒரு பெண்ணை மாற்றுக் கட்சி தலைவர்களையும் தரைக்குறைவாக பேசிவிட்டு சீமான் எப்படி சுதந்திரமாக நடமாடுகிறார்? அவரது பின்னணி என்ன? அவரை சட்டம் எப்படி விட்டு வைத்துள்ளது? இது சட்டத்தின் தோல்வியா அல்லது சீமானுக்கு வெற்றியா என்ற கேள்விகளும் எழுந்துள்ளன.
இனியும் நடவடிக்கை எடுக்காவிட்டால் இந்த உத்தம புத்திரன் யாரை வேண்டுமானாலும் எந்த பெண்ணை வேண்டுமானாலும் துணிந்து இழிவாக பேசிவிட்டு பருத்தி வீரன் ஹீரோ போல சுற்றித் திரியும் நிலைமைக்கு செல்வார் என்பதுதான் பெண்களும் மக்களும் அஞ்சுகின்றனர். Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.